எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் சுந்தர் பேசின்னு இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டேன்னா, ஐயர் ஆத்து special தயிர் சாதம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த தயிர் சாதம்னு நம்ம சொன்னாலே நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது இந்த ஐயராத்தில் பண்ணுற இந்த தயிர் சாதம் தான் ஞாபகம் வரும். ஏன்னா அவள் தான் எந்த அளவுக்கு பண்ணுவான்னு கேட்டேன்னா, ரொம்ப அந்த அந்த தயிர் சாதத்துடைய ஒரு ஸ்பெஷலே அவளுடைய அந்த கைப்பக்குவத்தில் தான் அடங்கியிருக்குன்னு கூட சொல்லலாம். அப்பேற்பட்ட அந்த சுவையான அந்த தயிர் சாதத்தை தான் எப்படி நம்ம ஆற்றுல நம்ம எல்லாருமே பண்ணுறது, தினசரி நம்ம அதை எப்படி பண்ணி சாப்பிட்றது அப்படிங்கிறத தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை ஒன்ஸ் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டேன்னு வைங்கோலேன், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அதை நீங்கள் செஞ்சுட்டே இருப்பீள். அதை வந்து 3 வேளையுமே நம்ம சாப்பிடலாம். அந்த அளவுக்கு அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தையெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவா, பெரியவாளும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. எந்த வயசில் இருக்கிறவாளும் இந்த தயிர் சாதத்தை சாப்பிட ஆரம்பித்தால்னா வேறு சாம்பார் சாதம், ரசம் சாதம், எல்லா சாதமும் நமக்கு மறந்தே போயிடும்னு பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு சுவையாக இருக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஆற்றுல செஞ்சு பார்க்கணும், செஞ்சு சாப்பிடணும். இது ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த இடத்துல நீங்கள் எல்லாருமே தயிர் சாதம்னோடனே நம்ம மாட்டுப்பால்லேருந்து தயிர் எடுத்து பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பேன். அதுதான் கிடையாது. இந்த வாட்டி நம்ம வித்தியாசமாக பண்ண போகிறோம். என்னன்னு கேட்டேன்னா, தேங்காய் பாலில் தயிர் செஞ்சு நம்ம தயிர் சாதம் சாப்பிட போகிறோம். இப்போ எல்லா பிராமணத்துலேயும் எனக்கு ஒரே ஒரு விஷயம் பிடிக்காது. என்னன்னு கேட்டேன்னா, எல்லா பிராமணாலும் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, உயிர்கொலை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுனால அசைவம் சாப்பிடாம இருக்கா, மாமிச உணவு சாப்பிடாம இருக்கா. எதனாலன்னா அது ஒரு வன்முறை, அது தவறு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம இருக்கா. ஆனால் நெய், மோர், தயிர், பால் எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்கா. நீங்கள் எல்லாருமே என்னோடய வீடியோ எடுத்து பாருங்களேன், என்னோடய யூடியூப்பில் போட்டிருக்கேன். அந்த பால் வந்து எவ்வளோ ஒரு வன்முறையான ஒரு உணவாக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் எல்லாரும் ஏன் நம்ம அதை உயிர்கொலை செய்யாமல் இருக்கோம்னு கேட்டேன்னா, அது பாவம், மகா பாவம், அது தப்பு, ஒரு உயிரை கொண்டு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தானே செய்யாமல் இருக்கேன். அப்படி இருக்கும்போது இது எவ்வளோ வன்முறையாக அதை சித்திரவதைப்படுத்தி அதை கொடுமைப்படுத்தி அந்த பாலை எடுக்கிறா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்தேன்னா அதுவும் வன்முறை தானே. என்னோடய யூடியூப் சேனலில் நான் போட்டிருக்கேனே, எல்லோரும் எடுத்து பாருங்கோ, அது எல்லாமே ஒரு வன்முறை தானே. அப்போ அதை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதை பார்த்தேன்னா நீங்கள் கண்டிப்பாக விட்டுருவேல். ஏன்னா அதுவும் மகாபாவம். ஒரு தாய்கிட்டேருந்து நம்ம அந்த குழந்தைய பிரிச்சுட்டு நாம் அந்த மாதிரி பால் எடுக்கிறது மகாபாவம் அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு தயவுசெய்து அதெல்லாம் சாப்பிடாத இல்லைங்க. நெய், தயிர், மோர், பால் இதெல்லாம் நம்ம சாப்பிட வேண்டாம். அதுக்கு பதிலாக பாருங்கோ, உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தயிர் சாதம் வந்து எல்லா ராத்திரியும் ஐயராத்தில் எல்லா ராத்திரியும் இது சாப்பிட்றா இல்லையா, அதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு அல்டர்னேட்டிவே நான் இதில் கொடுக்குறேன். எவ்வளவோ பேர் மாமிசம் சாப்பிட்டுன்னு இருக்கிறவாளே நான் என்னுடைய போடுற இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் தப்பு, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டா. அவளும் பால், தயிர், மோர், நெய் எதுவுமே சாப்பிட்றதில்ல. ஆனால் இந்த பிராமணாத்தில் மட்டும் அது சாப்பிட்றத அவங்களால நிப்பாட்டவே முடியல. அதனால் இதெல்லாம் முழுமையாக பார்த்துட்டு இவாளை மாற்றுறது கூட ரொம்ப சுலபமாக இருக்குது. இவாளே தயிர், மோர், பால், நெய், வெண்ணெய், இறைச்சி, முட்டை எல்லாத்தையும் விட்டுறா. ஆனால் இவா விட மாட்டேன்றா. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கா. அப்போது அவளுக்காக தான் இந்த ஒரு ரெசிபின்னு கூட சொல்லலாம். இது எல்லாருமே செஞ்சு பார்க்கலாம். அதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை பார்த்துட்டு எல்லாரும் அதுபடி செஞ்சு சாப்பிடுங்கோ. நல்ல தாவரமான ஒரு உணவு முறைக்கு நம்ம மாறுங்கோ. அதை விட இது ரொம்ப ஆரோக்கியமானது. செய்யலாமா? எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வரையில இந்த வீடியோ முழுக்க பாருங்கோ. இப்போ நம்ம இந்த தேங்காய் பால் தயிர் சாதத்துக்கு ஜீரக சம்பா அரிசி எடுத்துக்கிறோம். ஜீரக சம்பா அரிசியில் தான் நம்ம இந்த தயிர் சாதம் தயார் பண்ண போகிறோம். இப்போ தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு நம்ம மிக்சியில் இதை போட்டாச்சு. மிக்சியில் போட்டு அடித்து நாம் இதில் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போது தேங்காய் பால் அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட நான் என்ன பண்ணேன்னு கேட்டேன்னா, எலுமிச்சம்பழம் மட்டும் நம்ம இதில் புழிஞ்சாச்சு. இந்த அரை மூடி எலுமிச்சம்பழம் இதில் புழிஞ்சு இது கூட அப்படியே நல்லா கலக்கி வச்சிடணும். இதை கலக்கி நம்ம வச்சிட்டோம்னா ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரத்தில் நல்லா நமக்கு தயிர் தயாராகிரும். நல்லா அதை புளிக்கணும். அதுக்காக தான் எலுமிச்சம்பழம் இப்போ நம்ம புழிஞ்சு விட்டுருக்கோம். இப்போது கடுகு நல்லா வெடிச்செடுத்து இது கூட இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டு ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிடணுமா? சரி,
கொத்தமல்லி
இதிலே போட்டுடலாமா கொத்தமல்லி? இப்போ கொத்தமல்லியும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு வதக்கிடணும்.
ஒரு பரட்டு
ஒரு பெரட்டு பெரட்டுனா போதும். இப்போது சாதத்தில் போட்டுடலாமா?
சாதத்தில்
சாதத்தில் இந்த தாளிப்பெல்லாம் நம்ம போட்டுக்க வேண்டியது. இது ஜீரக சம்பா அரிசி சாதம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு நாம் சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்தாச்சா? அதுக்கு அடுத்தது இந்த தேங்காய் பால் உர ஊற்றி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த இதையும் எடுத்து இது கூட சேர்த்துக்கணும்.
ஊற்றிடலாம்.
நீங்கள் ராத்திரியே வச்சுருந்தேன்னா நல்லா கெட்டியாக இருக்கும், ஊற்றிருங்க. இப்போ இது வந்து நமக்கு ஒரு மோர் பதார்த்தத்தில் தான் இருக்குது. அது தேவையான அளவு போட்டிருக்கோம்.
இப்போ ஒரு மோரோட பதார்த்தத்தில் தான் இருக்குது. இதை நம்ம ராத்திரியே போட்டு வச்சுருந்தோம்னா அது நல்லா கெட்டியாக இருக்கும். ராத்திரி போடுறப்போ பச்சை மிளகா காம்பு கிள்ளி போட்டுடணும். அந்த தேங்காய் பாலில் நம்ம எலுமிச்சம்பழம் புழிஞ்சோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இல்லாமல் பச்சை மிளகா கிள்ளி போட்டோம்னா கார்த்தால நல்லா இதுவாயிரும், தயிராக கெட்டியாயிரும். வேர்க்கடலை பாலில் கூட அது மாதிரி நம்ம போடலாம். சாதம் ரெடி ஆகிடுதா? இப்போது இந்த தயிர் சாதம் நல்லா ரெடி ஆகிடுது. இது கூட நாம் ஒரு நல்ல ஒரு சைடிஷ் வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ பாருங்க, எவ்வளோ பார்க்கவே நல்லாயிருக்கு. கடுகு தாளிப்பெல்லாம் போட்டு இப்போ இதை வந்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறா. அடாடாடா, மாவடு தயிர் சாதம் ரெடி ஆகிடுத்து. இப்போ மாவடும் போட்டாச்சு. இப்போது இந்த தயிர் சாதம் மாவடு இந்த காம்பினேஷன் எப்படி இருக்குது?
அருமையாக இருக்குடா, சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு.
அப்படியா?
நல்லாயிருக்கு, அதே டேஸ்ட்டு இருக்குது.
தயிர் சாதம் மாதிரியே இருக்கா? அதே டேஸ்ட்லேயே இருக்கா?
ஆமாம்,
அந்த மாவடு
மாவடு எப்பவும் அடிச்சுக்க முடியாது.
இதோட காம்பினேஷன் நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
இந்த காம்பினேஷன் எப்படி
தயிர் சாதம் சாப்பிட்ட திருப்தி இருக்குது. தயிர் சாதம் சாப்பிட்ட திருப்தி. அதே.
தயிர் சாதம் சாப்பிட்டா அதே திருப்தி இதில் வருது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொல்கிறா. அதனால் நீங்கள் எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கோ. ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்ல உணவு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த வீடியோ முழுக்க எப்படி அந்த தயிர் சாதத்தை நம்ம ஆற்றுலேயே செய்கிறது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீள். இதே மாதிரி நீங்கள் உங்கள் எல்லா ஆற்றையும் செஞ்சு இதை நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வாங்கோ. ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமானது, ஒரு வன்முறை இல்லாத உணவு அப்படின்னு கூட நம்ம இதை சொல்லிக்கலாம். இப்போயே போங்கோ, இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் முறையில் இந்த உணவுகளை நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்கோ. உடம்பும் ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக நம்ம சாப்பிட்ட மாதிரி இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்கோ. இனிமேல் நம்ம தயிர் சாதம்னா நமக்கு ஞாபகம் வர்றது இந்த உணவு மட்டும்தான் இருக்கணும். இதுலேயே மோர் சாதமும் நம்ம செய்யலாம். அதே கொஞ்சம் நீர்க்க விட்டுட்டேன்னா அது மோர் சாதம். மோர் யாராவது ஆற்றுக்கு வந்தானா குடிக்கிறதுக்கு இந்த மோர் தயார் பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லது. எல்லாரும் இனிமேல் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்ல உணவு. தொடர்ச்சியாக சேனலை பார்த்துட்டே வாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நான் சொல்லிட்டு வரேன். இது எல்லாமே நீங்கள் எடுத்து உங்கள் வாழ்க்கையில் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பகவானை வேண்டிண்டு எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், எல்லாருமே நல்லா வாழணும், எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிண்டு அடுத்த வீடியோவில் நம்ம உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். ராம் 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 ராம்.